தன் அழகு நடை எழுத்தால் இன்றளவும் வியக்க வைக்கும் கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர். அவர் கவித்திறன் மிக்கவர் என்பதால் அவரை கவிச்சக்கரவர்த்தி கம்பர் என்று அழைக்கின்றோம். அவருடைய மகன் அம்பிகாபதி. கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்று சொல்லுக்கிணங்க அம்பிகாபதியும் கவித்திறன் மிக்கவர். கம்பர் காலத்தில் நாட்டை ஆண்டு வந்த சோழ மன்னன் குலோத்துங்க சோழன். அவர் மகள் அமராவதி. அந்த காலத்தில் கல்வி கற்றோரிடம் வீடு தேடி சென்று கல்வி கற்பது வழக்கம். அந்த வகையில் தன் மகள் அமராவதியை கல்வி கற்றிட கம்பர் வீட்டுக்கு அனுப்பி வைப்பார். கம்பர் இல்லாத நாட்களில் அமராவதி அம்பிகாபதிக்கு கல்வி கற்றுக் கொடுப்பார். இந்த வகையில் அவர்களிடம் ஏற்பட்ட நட்பு நாளடைவில் காதலாக மாறியது. இந்த செய்தி அரசல் புரசலாக மன்னன் காதை எட்டியது. மன்னர் சினம் கொண்டார். இதை உறுதி செய்யும் வகையில் தந்திரமாக தன்னுடைய அரண்மனையில் அவை புலவர்களுக்கு ஒரு விருந்தளித்தார். அதில் கம்பர், அவர் மகன் அம்பிகாபதி, அவை புலவர் ஒட்டக்கூத்தர் ஆகியோர் அழைக்கப்பட்டனர். விருந்தில் சில பதார்த்தங்களை பரிமாறுவதற்கு அமராவதியை வரச் சொன்னார். தன் அழகு காதலி கிண்ணத்தில் உணவேந்தி வருவதைக் கண்ட அமராவதி கிறங்கிப் போனான். தன்னை மறந்து இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய என்று ஒரு பாடலை பாடினான். இதை கேட்ட மன்னன் சினம் கொண்டான். மன்னனின் முகம் மாறுவதைக் கண்ட கம்பர் நிலைமையை சமாளிக்க தன் இஷ்ட தேவதையான சரஸ்வதியை மனதில் நினைத்து கொண்டு கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் தம் நாவில் வழங்கோதை வையம் பெறும் என்று பாடலை முடித்தார். அந்த நேரத்தில் தெருவில் கிழங்கோ கிழங்கு என்று கூவிச் சென்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். அதாவது தெருவில் கிழங்கு விற்கும் பெண் பாரம் சுமக்க முடியாமல் மெதுவாக அசைந்து செல்வதை குறித்து அம்பிகாபதி பாடியதாக அரசனுக்கு உணர்த்த முற்பட்டார் கம்பர். ஆனால் மன்னனின் சந்தேகம் வலுத்தது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அவைப்புலவர் ஒட்டக்கூத்தரிடம் கலந்து ஆலோசித்தான். அப்போது கம்பருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தது. பிரச்சனைக்கு தீர்வு காண ஒட்டக்கூத்தர் ஒரு யோசனை கூறினார். அதன்படி அரசன் அவையினர் முன் ஒரு போட்டியை அறிவித்தான். அதன்படி அம்பிகாபதி அவையினர் முன் 100 பாடல்களை சிற்றின்பம் கலக்காமல் இறைவனை துதித்து ஒரே சமயத்தில் பாடி முடித்தால் அவன் அமராவதியை திருமணம் செய்து கொள்ளலாம், இல்லையேல் அவனுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்று அறிவித்தார். கம்பரும் தன் மகன் மீது கொண்ட அதீத நம்பிக்கையால் இந்த போட்டியின் நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டார். அம்பிகாவதியும் அமராவதியும் பெருமகிழ்ச்சி கொண்டனர். 100 பாடல்களை பாடுவது எளிது என்றாலும் பாடல்களின் எண்ணிக்கையை மனதில் கொண்டு பாடுவது சற்று தடுமாற்றமாக இருக்குமே என்று அம்பிகாபதி நினைத்தான். அதற்கு அமராவதி உதவ முன் வந்தாள். பாடல்களை தான் கணக்கு வைத்துக் கொள்வதாகவும் 100வது பாடல் முடிந்த பின்பு தான் திரைமறைவிலிருந்து வெளிப்பட்டால் போட்டி முடிந்தது என்று அம்பிகாபதி உணர்ந்து கொள்ளலாம் என்று இருவரும் திட்டம் தீட்டினர். ஒரு வழியாக போட்டி ஆரம்பித்தது. அம்பிகாபதி தன் இனிய குரலில் நெஞ்சுருக இறைவனை நினைத்து மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதைப் போல் சற்றும் தடுமாற்றமின்றி பாடிக்கொண்டு சென்றான். அமராவதி திரைமறைவிலிருந்து ஏற்கனவே எண்ணி வைக்கப்பட்ட 100 மலர்களிலிருந்து ஒவ்வொன்றாக தனியே வைத்து கொண்டிருந்தாள். கடைசியில் கிண்ணத்தில் இருந்த 100வது மலர் தீர்ந்த பிறகு 100 பாடல்கள் முடிந்துவிட்டதை அறிவிக்க திரைமறைவிலிருந்து வெளிப்பட்டாள். அம்பிகாபதியின் அழகிய மதிவதனத்தைக் கண்ட அமராவதி தன்னை மறந்து அவளை வர்ணித்து ஒரு அழகிய காதல் பாட்டு பாடினான். உடனே ஒட்டக்கூத்தர் எழுந்து நின்று அம்பிகாபதி தோற்றுவிட்டதாக கூறினார். அவையில் இருந்த அனைவரும் திடுக்கிட்டனர். 100 பாடல்கள் பாடி முடித்த பின் எப்படி தோற்றுவிட்டதாக ஆகும் என்று கேள்வி கேட்டனர். ஒட்டக்கூத்தர், போட்டியின் தொடக்கத்தில் பாடப்பட்ட பாடல் ஒரு செயலை தொடங்கும் முன் கடவுளை தொழுது ஆரம்பிக்கும் காப்புச் செய்யுள். அது 100 பாடல்களில் அடங்காது. 99 பாடல்களை முடித்துவிட்டு 100வது பாடலை அம்பிகாபதி சிற்றின்பம் கலந்த காதல் பாடலாக பாடியது போட்டியின் நிபந்தனைக்கு மாறானது என்று கூறி
அம்பிகாபதியின் தோல்வியை சபையில் அனைவருக்கும் அறிவித்தார்.
அம்பிகாபதி துடித்து போனான். அமராவதி புரிதல் இல்லாமல் தான் செய்த தவறினால் நேர்ந்த கொடிய விளைவை எண்ணி அம்பிகாபதியை பார்த்து கதறி கதறி அழுதாள். இறுதியில் மயங்கி விழுந்தாள். கம்பர் கண்ணீரும் கம்பலையுமாக கல்லாய் சமைந்து போனார். கூடியிருந்த கூட்டம் செய்வதறியாது பரிதவித்தது. அறிவித்தபடி அமராவதி கொலைக்களத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அரண்மனையிலிருந்து ஓடிச் சென்ற அமராவதி இறந்து கிடந்த தன் அன்பு காதலன் அம்பிகாபதியின் மேல் விழுந்து புரண்டு புரண்டு கதறி கதறி அழுதாள். இறுதியில் அவள் உயிர் பிரிந்தது. இப்படியாக அம்பிகாபதி அமராவதி காதல் காவியம் சோக காவியமாக மாறியது.